ஒரு மனிதர் அல் இமாம் ஹசனுல் பசரி ரஹமுல்லா அவர்களிடம் ஆயுள் இமது இறைவா எமது மனைவி மாறுகளிலிருந்தும் இமது சந்ததிகளிலிருந்தும் கண் எங்களுக்கு தருவாயாக என்று ஆயத்துக்கு விளக்கம் கேட்டார்கள் கண் குளிர்ச்சி என்கிறது என்ன அது துனியா விலையா ஆஹிரா விளையான்னு கேட்டார்கள் அதற்கு பதிலளிக்கும் ஹசனுல் பசரி ரஹமகுல்லா இல்லை இரு துனியாவிலே இருக்கும் கண் குளிர்ச்சி அது என்னவென்றால் ஒரு அடியான் தனது பிள்ளை அல்லாவுக்கு வழிபடுவதை காண்பதாகும் ஒரு மூமினுக்கு அவனுக்கு நேசமாக இருக்கும் பிள்ளைகள் அல்லாவுடைய வழிபாட்டிலே இருப்பதை காணும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை போன்று கண் போன்று வேறு எதுவும் இல்லை என்றார்கள் பாரியில் ஹஜர் ரஹ்மூல்லா இதனை பதிவிட்டுள்ளார்கள்